தக் லைஃப் நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த ஷெட்யூல்டு கோவா முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்தது நம்ம கல்கி செகண்ட் பார்ட்டு. அந்த செகண்ட் பார்ட்டில் என்னென்ன வருது அப்படிங்கிற ஒரு கமல் ஹாசனுடைய அந்த யாஸ்கின் அப்படிங்கிற அந்த கேரக்டரை பற்றி ஒரு சிறு தகவல். அடுத்தபடியாக கோடம்பாக்கத்தில் தமிழ் சினிமா நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், தியேட்டர் அதிபர்கள் அடங்கிய ஒரு கூட்டுக்குழுவுக்கும் இடையே ஒரு பயங்கரமான சண்டை நடக்குது, போர் நடக்குதுன்னு வச்சுக்கலாம். இதை பற்றி நான் முந்தைய பதிவுகளில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சொன்னது நான் தான் முத முத சொன்னேங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. ஆக இதெல்லாம் நம்ம போய் உள்ளே பார்க்க போகிறோம். நம்ம பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் மறுபடியும் நான் கேட்டுக்கிறேன், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஊக்கப்படுத்துங்க. மேட்ருக்கு வரலாம். முதல்ல தக்லைஃப் அதை நான் சொல்லிட்டேன். அதை பற்றி மேற்கொண்டு சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கல்கி அந்த செகண்ட் பார்ட் இருக்கு இல்லையா, அதில் யாஸ்கினுடைய கேரக்டரு இந்த மாதிரி தான் அந்த கேரக்டர் இருக்கும். சுப்ரீம் யாஸ்கின்னு ஒன்று இருக்குது. இப்போ யாஸ்கின்ங்கிறது நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனை காட்டுறாங்க. சுப்ரீம் யாஸ்கின்னு ஒன்று ஒரு கேரக்டர் இருக்குது. இப்போ மொத்தம் 7 உலகம் இந்த யாஸ்கினுடைய ஆதிக்கத்தில், ஒவ்வொரு யாஸ்கினுடைய ஆதிக்கத்திலையும் 7 கண்டங்கள் இருக்குது. அந்த 7 கண்டங்களையும் ஒவ்வொரு கண்டங்களுக்கும் ஒவ்வொரு யாஸ்கின் இருக்கார். அதை நீல் அவர் எப்படி டைரக்டர் எந்த மாதிரி இது இது பண்ணுறாரோ அது உருவப்படுத்தலாம். ஆனால் மெயின் யாஸ்கின் யாருன்னா நம்ம கமல்ஹாசன் தான். அவருடைய மேக்கப் தான் இப்போ இருக்கிற வரைக்கும் சரி. இனி அடுத்த கட்டத்தில் ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த மேக்கப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இது வரைக்கும் இன்னும் வடிவமைக்க முடியலை. ஒவ்வொன்றா போட்டு பார்க்குறாங்க, எதுவுமே சரிப்பட்டு வரலை. எது அதாவது ரொம்ப கடுமையாகவும் இருக்கணும். ஏன்னா அந்த கட்டத்தில் என்னென்னா பிரம்மாஸ்திரம் இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியமான ஆயுதம். அந்த பிரம்மாஸ்திரத்தை கமல் எடுத்துக்கிறாரு, யாஸ்கின் எடுத்துக்கிறாரு. விஸ்வாமித்திரர் நம்ம இவர்கிட்ட அமிதாப் பச்சன்ட்ட இருந்த அந்த பிரம்மாஸ்திரம் இவர் கைக்கு வருது. அப்போ ரெண்டு பேருக்குமே இடையே ஒரு பயங்கரமான ஒரு சண்டை. அதாவது இதை நம்ம பிரபாஸுக்கும் கமல்ஹாசனுக்கும் ஒரு பெரிய சண்டை நடக்குது அந்த அற்புதமான உலகத்தில். அதுக்கான இதெல்லாம் வடிவமைக்கணும். அந்த வடிவமைக்கும் வேலைகள் தான் இப்போ கஷ்டப்பட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இப்போ அந்த டைரக்டர் என்ன பண்ணாருன்னா, கமலுக்கு போட்ட மேக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவர் அப்படியே களைச்சி காமிக்கிறாரு. அந்த மேக்கப் போடுறதும் கஷ்டம், அதை கலைக்கிறதும் கஷ்டம். அதை தான் அப்படி தோலை அப்படி விரித்து காமிப்பார். கமல்ஹாசன் அந்த முகத்தில் அப்படியே சிரிக்கிற மாதிரி ஒரு அந்த அவரே படம் எடுத்து போட்டிருக்கார், ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, இது கல்கியை பற்றியானது. அதுக்கடுத்தது வரலாம். அக்டோபர் 30க்குள்ளே இந்த படப்பிடிப்புகளெல்லாம் முடிச்சுக்கிறணும். அடுத்து இந்த 1/11/24க்குள்ளே ஏற்கனவே இந்த சினிமா உலகத்தினுடைய மொத்த வேலைகள் இருக்குல்ல, எடிட்டிங், மற்ற ப்ராசஸ் இதெல்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையுமே முடிச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் அதை ஒன்றும் இது பண்ண முடியாது, எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு அது ஒரு தீர்மானம். 16/8, அந்த 16ஆம் தேதிக்கு அப்புறம், ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு அப்புறம் புதுப்படங்கள் எதற்குமே பூஜை போடக்கூடாது. இது வந்து தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கம், ஆக்டிவ், இந்த மாதிரி இந்த இதெல்லாம், இந்த இது விநியோகஸ்தர்கள் சங்கம், தேட்டர் அதிபர்கள் சங்கம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த இதில் நடிகர் சங்கத்தை அவங்க கலந்துக்கிறல. எப்பவுமே நடிகர் சங்கத்தை கலந்து கொண்டு தான் எந்த தீர்மானமும் எடுப்பாங்க. இப்போ இதனால் என்னென்னா, நடிகர் சங்கத்துக்கும் இந்த தயாரிப்பாளர் சங்க கூட்டமைப்புக்கும் இடையே ஒரு பெரிய சண்டை ஏற்பட்டிருக்கு. இது ராயன் அவர் மேலே ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை போட்டு அவர் தான் மெயின் டார்கெட். அவர் வந்து இந்த பட உலகத்திலிருந்தே நீக்கணுங்கிற மாதிரி ஒரு முயற்சியில் இருக்காங்க. அதுக்கு காரணம் தனுஷ் வந்து நம்ம தயாரிப்பாளர் சங்க தலைவருடைய ராமசாமி இருக்கார், முரளி ராமசாமி, அவருடைய படத்தில் நடிக்கிறதாக ஒப்புக்கொண்டு முக்கால்வாசி படம் நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் கால்வாசி படம் தான் இருக்குது. அந்த கால்வாசி படத்தை முடிக்கிறதுக்கு தயாரிப்பாளர் சைடில் சரியில்லையா, நடிகர் சைடில் சரியில்லையாங்கிறத சொல்லாமல் இதை மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி தனுஷ் மீது ஒரு தாக்குதலை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு நடிகர் சங்கத்தில் நினைக்கிறாங்க. அவரை பற்றி எங்கள்கிட்ட எந்த விதமான குற்றச்சாட்டும் குறையும் சொல்லலை.
இந்த என்னென்னா, பொதுவாக வந்து நடிகர் சங்கத்துக்கு நடிகர்கள் மேலே ஏதாச்சும் ஒரு புகார் இருந்தால் அந்த நடிகர் சங்கத்துக்கு தயாரிப்பாளர் சங்கம் எழுதி கொடுப்பாங்களாம். இன்னென்ன நடிகர்கள் இன்னென்ன மாதிரி எங்களுக்கு ஒத்துழைப்பு தரலை அப்படின்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்களாம். இது வரைக்கும் அந்த மாதிரி 12 நடிகர்கள் மீது ஒரு குறை சொல்லப்பட்டது. அந்த குறைகளை நாங்கள் நிவர்த்தி செஞ்சிட்டோம்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்க நிர்வாகி பூச்சி முருகன் என்கிட்ட சொன்னார். அதே மாதிரி தான் நடிகர் கார்த்திக்கும் எங்களை கலந்து ஆலோசிக்காம, இது வரைக்கும் எல்லா கூட்டத்திலையும் எங்களை கலந்து ஆலோசித்தவர்கள் இப்போ இந்த கூட்டத்துக்கு மாத்திரம் எங்களை ஏன் கூப்பிடலை? நீங்கள் ஒரு சார்பாக முடிவு எடுக்கிறீங்க, தனுஷுக்கு எதிராக முடிவு எடுக்கிறீங்க, விஷாலுக்கு எதிராக முடிவு எடுக்கிறீங்க. விஷாலுக்கு எதிராக முடிவெடுக்கிறதுல நாங்கள் ஒரு இதில் நாங்கள் வரமாட்டோம். காரணம், தயாரிப்பாளர்கள் சங்க நிர்வாகத்தில் விஷால் தலைவராக இருந்தபோது நடந்த அந்த இது சொல்கிறீங்கல்ல, அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நடிகர்கள் சம்பந்தமாக ஏதாவது குறை இருந்தால் விஷாலை பற்றி சொல்லுங்கள், நாங்கள் அதை பற்றி கேட்குறோம். திட்டவட்டமாக கட்டன் ரைட்டாக நெத்தி போட்டில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காங்க நடிகர் சங்கத்தில். ஆக இந்த தவறுகள் பிழைகள் பூராமே தயாரிப்பாளர் சங்கத்தில் தான் இருக்குது. அவங்க தான் குற்றம் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் எங்கள்கிட்ட எந்த விதமான இதையும் சொல்லாமல் புகார்கள் இருந்தால் எங்கள்கிட்ட சொல்லணும். இது வரைக்கும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ ஏன் சொல்லலை நீங்கள்? அதுக்கு நாங்கள் என்ன புனையாக முடியுமா? இப்போ நீங்கள் வந்து ஒரு திட்டமிட்ட தாக்குதல் எங்கள் மீது நடக்கிறது, ஒரு திட்டமிட்ட தாக்குதல். ஸ்ட்ரைக் பண்ணினா எத்தனை ஆயிரம் தொழிலாளர்கள் எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க தெரியுமா அப்படின்னு கார்த்திக் கொதிச்சு போயிடுறாரு. நியாயம் தானே? பெப்சி தொழிலாளர்கள் எத்தனை பேர் பாதிப்பாங்க, டைரக்டர்ஸ் யூனியன்லேருந்து எத்தனை பேர் பாதிப்பாங்க, ஒளிப்பதிவாளர் சங்கத்திலேருந்து, எடிட்டர் சங்கத்திலேருந்து, இப்படி இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் இருக்குல்ல. இந்த பாதிப்புகளை எல்லாம் உணராமல் இது ஒரு தன்னிச்சையாக ஒரு சர்வாதிகார போக்கில் எடுத்த முடிவு அப்படின்னு நடிகர் சங்கத்தில் இருக்கவங்கெல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. நடிகர்கள் வந்து ஒத்துழைப்பு தரலன்னு சொன்னால் தயாரிப்பாளர்கள் முறைப்படி சங்கத்தை தான் அணுகணும். இப்போ அட்வான்ஸ் வாங்கி கொடுத்துட்டோம், அட்வான்ஸ் வாங்கி கொடுத்துட்டு எங்களுக்கு தேதிகள் கொடுக்கல, எங்களுக்கு இது பண்ணலை அப்படின்னு சொல்கிறவங்க நடிகர் சங்கத்தில் என்ன சொல்லியிருக்கணுமா இல்லையா? எங்கள்கிட்ட அந்த மாதிரி எதுவும் சொல்லலை அப்படின்னு நடிகர் கார்த்திக்கும் பூச்சி முருகனும் ஒன்றா சொல்கிறாங்க, ஒரே குரலில் சொல்கிறாங்க. நாசரும் சொல்கிறாரு. ஆக நடிகர் சங்கத்தை கலந்து கொள்ளாமலேயே இப்போ நம்ம அந்த கிரீன் பார்க்கில் நடந்த கூட்டம் இருக்கே, நடிகர் சங்கத்திலேருந்து யாருமே கலந்துக்கிறல. இந்த தயாரிப்பாளர்கள் சங்கம், இந்த விற்பனை, இந்த இவங்க தியேட்டர் அதிபர்கள் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கம் இப்படிங்கிற மாதிரி இவங்க போய் கலந்து கொண்டு பேசுனாங்களே தவிர நடிகர் சங்கத்தை பற்றி கலந்து கொள்ளவே இல்லை. நடிகர்கள் இல்லாமல் சினிமா இல்லை, தயாரிப்பாளர்கள் இல்லாமல் சினிமா இல்லை. ரெண்டு தரப்பும் ஒரே அளவுகோலில் தான் பார்க்கணும். ஆமாம், ரெண்டு பேரும் நீங்கள் ஒத்து வராமல் நீங்கள் ஒருத்தர் மேலே புகார் சொல்கிறதுக்காக அவங்கள கூப்பிடாமே நீங்கள் இது பண்ணால் என்ன அப்படிங்கிற கேள்வியை நடிகர் சங்கம் முன்வைக்குது. ஆகையினால ஒரு மிகப்பெரிய பிரளயம், ஒரு போராட்டம், ஒரு போர், அறிவிக்கப்படாத போர் எதிர்வரும் கோடம்பாக்கத்தில் நடக்கப் போகிறது. இதில் அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்பது இதுவரைக்கும் தெரியலை. ஏன்னா யாரையுமே ஒரு நடிகரை வந்து யாரும் ரெட் கார்டு போட முடியாது. இப்போ சில பேர் ரெட் கார்டு ரெட் கார்டுன்னெலாம் சொல்கிறாங்க. ரெட் கார்டு வந்து நீங்கள் போடவே முடியாது. அதை மனசில் வச்சுக்கோங்க. போட்டிங்கன்னா உங்கள் மேலே வந்து குரல் வழி சட்டம் குரல் வலையை பிடிக்கும். ஏன்னா ரெட் கார்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணி சில பேர் பேசுகிறீங்க அப்படிங்கிறது நடிகர் சங்கம் சொல்கிறாங்க. ஆக இது எந்த வகையில் எப்படி முடிய போகுங்கிறத அரசாங்கம் தலையிட்டால்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அப்புறம் இன்னொன்று, இந்த தயாரிப்பாளர் சங்கம் வந்து அந்த குறைகள் சொல்கிறாங்கல்ல, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு, ஜனங்களை பற்றி நினச்சாங்களா? ஜனங்கள் டிக்கெட் கொடுத்து காசு கொடுத்து படம் பார்க்க வர்றான். அவனுக்கு நீங்கள் ஒரு இப்போ மால் தியேட்டரில் போனால் அவன் பாப்கார்ன் வாங்குறது 100 ரூபா, அடுக்குமா அது? ஒரு காஃபி 100 ரூபா, பார்க்கிங் கட்டணம் இதுக்கு ஒரு குறிப்பிட்ட டயத்தில் தான் நீங்கள் இப்போ இருக்கணும், அதுக்கு மேலே போனீங்கன்னா 60 ரூபா. இப்படி பகல் கொள்ளை அடிக்கிறாங்க மால் தியேட்டரில் உள்ள காண்டீன் உள்ளவங்க, காண்டீன் நடத்துகிறவங்க. இதன் மூலம் பல கோடி ரூபாய் வந்து வருமானம் வருது. இதுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு விதிக்க வேணாமா? ஜனங்களையும் நீங்கள் பார்க்கணும்ல. ஜனங்கள் வந்து பார்த்து துட்டு கொடுத்தா தான் உங்களால் தொழில் நடத்த முடியும். அவனை அப்படியே சக்கையாக கரும்பு சாறு பிரிய மாதிரி பிழியிறீங்களே, அப்புறம் எப்படி? இதையும் நீங்கள் பார்க்கணும். அரசாங்கம் இதுலேயும் தலையிடணும்னு சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி.